நாளும் மாதமாம்.
கொடைவள்ளல் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதத்திற்கு சமமாக நாள்தோறும் வழங்குகிறார்.
நாள்தோறும் கொடைவள்ளலாக கொடை கொடுப்பார். நாடிற் சிவந்தன மாதர் தற்கண்கள், நாடிற் சிவந்தன மாதர் தற்கண்கள். கர்ணன் பிரபு வள்ளல் அவர்கள் கொடுக்க கொடுக்க பெண்களுடைய கண்கள் அதை பார்த்து சிவந்தன.
இந்த பாராகிய பூமியிலே பெண்களாக விளங்கப்பட்ட மாதர்கள் கண்களானது கர்ணன் வாரி கொடுக்கக்கூடிய பொருளானது கொடுத்து கொடுத்து அவருடைய கண்களே சிவந்து விட்டன,
பெண்கள் அதை பார்க்கும் போது கண்கள் சிவந்தன.
சிவந்தன.
நாடுதோறும் நடந்து சிவந்தன பாவலர் கால்கள். நாடுதோறும் நடந்து சிவந்தன பாவலர் கால்கள். புலவர்கள் பெருமானும் மக்கள் பெருமானும்
ஒவ்வொரு நாளும் இந்த பாராகிய பூமியிலே இருக்கக்கூடிய புலவர்கள் நடந்து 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 செல்ல செல்ல அவருடைய பாதமோ சிவந்து விட்டது.
நற்பொருளை தேடி சிவந்தன ஞானியோர் நெஞ்சம். நற்பொருளை தேடி சிவந்தன ஞானியோர் நெஞ்சம்.
அனுதினமும் வரக்கூடிய ஞானிகள் என்றால் முனிவர்கள். அந்த முனிவர்கள் அனுதினமும் வந்து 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 செல்லக்கூடிய தினமானது அவர்களுடைய கண்களுமே சிவந்து விட்டது.
தினம் கொடுத்து தேய்ந்து சிவந்தது கர்ணன் மாவீரன் திருக்கரங்கள். தினம் கொடுத்து தேய்ந்து சிவந்தது கர்ணன் மாவீரன் திருக்கரமே.
அனுதினமும் வாரி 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 கொடுத்து அவருடைய கை கால்களும் சிவந்து விட்டன, சிவந்து விட்டன.
கைகள் எல்லாம் சிவந்து சென்றது. கர்ணனுடைய கைகால்கள் சிவந்து விட்டது. மாமன்னன் பொருளை கைகொண்டு நீட்டுவார், மற்றவர் எடுத்து கொள்வார். மாமன்னன் கர்ணனோ தன் கரம் கொடுப்பார், தன் கரம் நீட்டுவார், மற்றவர் பணிந்து கொள்வார்.
கொடைவள்ளல் கர்ணனானவர் ஓர் பொன் பொருளை தன் தட்டில் கையில் ஏந்தினால் அவரவர்களுக்கு தேவையான பொன் பொருளை அவரவரே எடுத்துக்கொள்வார்,
மற்ற மன்னவர்கள் எல்லாம் பொன் பொருளை கொடுக்கும் போது தன் கையால் வாரி வாரி கொடுப்பார். ஆனால் கர்ணனோ தன் கரம் நீட்டுவார்.
கொடுப்பார்.
மற்றவர்கள் எல்லாம் கையின் மேல் வைத்து பொருளை தேவையான அளவுக்கு எடுத்துக் கொள்ளலாம்.
அவருக்கு தேவையான பொருளை எடுத்துக்கொள்வார்.
வலது கை கொடுப்பதை இடது கை அறியாமல் வைத்தவன் கர்ணவீரன்.
வலது கை கொடுப்பது இடது கைக்கு தெரியக்கூடாது. ஆனால் கர்ணனானவர் தன்னுடைய கரத்திலே கையை நீட்டிக்கொண்டால் அவருடைய வலது கரத்தை வைத்து அவரே மேல் ஓங்கி இருப்பார்.
வறுமைக்கு வறுமையை வைத்ததோர் மாமன்னன் வாழ்கவே வாழ்கவே.
வாழ்கவே, கொடைவள்ளல் கர்ணனானவர் அங்கு தேசத்தில் இருக்கும்போது வறுமை என்பதே பாமர மக்களுக்கு தெரியாது.
அந்த வறுமைக்கே ஒரு வறுமையாகி விட்டது.
அப்படி இருந்தாலும்
அந்த வறுமைக்கே ஒரு வறுமையாயிடுச்சு.
ஓர் வறுமை.
அந்த வறுமையில வறுமை இருந்ததற்கே ஒரு வறுமையாகி விட்டது. என்ன கொடுப்பான், எவை கொடுப்பான் என்று இவர்கள் எண்ணும் முன்னரே பொன்னும் கொடுப்பான், பொருள் கொடுப்பான், போதாது போதாது என்றால் இன்னும் கொடுப்பான்,
கொடைவள்ளல் கர்ணனானவர் என்ன கொடுப்பாரோ ஏது கொடுப்பாரோ என்று பாமர மக்கள் நினைத்தாலோ தன்னையும் கொடுப்பார், தன்னுடைய உயிரையும் கொடுப்பார்.
உயிரையும் கொடுப்பார். கர்ணப்பிரபு அவர்கள் தான் கொடுக்கும் போது ஒருவன் தர்மம் என்று சொன்னால், தர்மம் என்பதற்கும் அன்பளிப்பு என்பதற்கும் அர்த்தம் உண்டு.
அப்பேற்பட்ட
தர்மம் என்று சொன்னால் எவன் ஒருவன் கர்ணனை நாடி வருகிறானோ, தான் உள்ளத்தில் எது வேண்டும் என்று நினைத்து வருகிறானோ அவனே கர்ணன் அதை அறிந்து கொண்டு கொடுப்பதே தர்மமாகும்.
மனதில் நினைக்கிறாரோ
அதுதான் கர்ணனுடைய மிகப்பெரிய வள்ளலாகும். இன்னும் கொடுப்பான், இவையும் குறைவென்றால் எங்கள் கர்ணன் தன்னை கொடுப்பான், தன் உயிரும் தான் கொடுப்பான். தன்னையும் கொடுப்பான், தன் உயிரையும் கொடுப்பான். ஆயிரம் கரங்கள் நீட்டி அணைக்கின்ற தாயே போற்றி, அருள் பொங்கும் முகத்தை காட்டி இருள் நீங்கும் தந்தாய் போற்றி. ஆயிரம் கரங்கள் நீட்டி, ஆயிரம் கரங்கள் நீட்டினாலும் முகத்தை சுளிக்காமலும் எந்த குறைவில்லாமலும் மக்களுக்கு வாரி வாரி கொடுக்க கர்ணன் பிரபுவே. தாயினும் பரிந்து சால சகலரை அணைப்பாய் போற்றி, தழைக்கும் ஓர் உயிர்க்கெல்லாம் துணைக்கரம் கொடுப்பாய் போற்றி. தாயாகப்பட்டவள் தான் குழந்தையை எது என்று வேண்டும் என்று அறிந்து தாய் உடனே செய்கிறாளோ, அறை இருக்கின்றாளோ, அதுபோல தான் மக்களுக்கு தேவை என்பதை ஒருபோதும் முகம் சுளிக்காமலும் மகிழ்ச்சியோடு குன்பிற்று கொடுத்து ஓடி கொடுத்து வாழ்ந்திருந்தார்.
அரவணைக்கின்றாலோ உள்ளன்போடு கொடுக்கக்கூடியவர்.
தூயவர் இதயம் போல துலங்கும் மொழியே போற்றி, தூரத்தே நெருப்பை வைத்து சாரத்தை தருவாய் போற்றி, நாயரே நலமே வாழ்க நாயகன் வடிவே போற்றி, நாடினம் உள்ள நாள் மட்டும் போற்றுவோம் போற்றி, போற்றி. சூரிய பகவானாகப்பட்டவன் மேலே இருந்து கொண்டு அகில உலகத்திற்கும் எவ்வித பாரபட்சம் ஒன்றும் இல்லை, அந்த ஒளியாகப்பட்டது கொடுத்து இந்த மக்களை காத்து அருள்படுவது போல இந்த கர்ணன் பிரபு ஆகவன் அவர் வழியில் பிறந்த போது கர்ணனும் அதுபோல மக்களுக்கு ஒரு குறை இல்லாமல் வாரி வாரி கொடுத்தும் குறைவில்லாமல் மக்களை செல்வம் செழிப்போடு வைக்கும் கர்ணா போற்றி போற்றி.
போகின்றேன். ஜெயம் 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 ஜெயம். இன்னும் பேர் புகழோடு இருக்கக்கூடிய.
ஆமா.